Pasca Medai மீட்பின் வரலாறு பாரம்பரிய நிகழ்த்துக்கலை பருவம் 3.
சிவகங்கை மதுரை தொண்டி சாலையில் தேவக்கோட்டைக்கு தெற்கே 16 கிலோமீட்டர் தொலைவிலும், சிவகங்கையிலிருந்து நேர்கிழக்கே 30 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது சருகணி. புனித அருளானந்தர் விட்டு சென்ற மறைப்பணியை 1708ஆம் ஆண்டு பீட்டர் மார்டின் என்ற இயேசு சபை குரு தொடர்ந்துள்ளார். 1735ஆம் ஆண்டு ஜேம்ஸ் தாமஸ் டிரோசி என்ற இயேசு சபை குரு சருகணிக்கு மறைபணியாற்ற வந்தார். இவர் சருகணி மற்றும் சூராணத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் மறைபணியாற்றினார். ஆங்கிலேயர்களிடமிருந்து சின்ன மருதுவை சாதுரியமாக பெட்டிக்குள் மறைத்து வைத்து தப்புவித்தார். அதற்கு நன்றியாக சின்ன மருது சர்வேஸ்வரனுக்கு காணிக்கையாக, அதாவது சர்வகாணியாக தந்தை அவர்களுக்கு நிலங்களை தந்தார். அதுவே நாளடைவில் சர்வகாணி சருகணி என்று மருவியது. அருட்தந்தை ஜேம்ஸ் தாமஸ் டிரோசிக்கு பின் 1921ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு மறைப்பணியாற்ற வந்த இறை ஊழியர் லூயி மரிய லெவே 1956 முதல் 1973 வரை சருகணி பங்கின் வரலாற்றில் தனிச்சிறப்பு பெறுகிறார். மக்களின் ஆன்மீக தேவைகளோடு அவர்களின் விவசாயத்தை காக்க ஓலைகளில் ஜெபம் எழுதி மந்தரித்து அதை வயல்களில் வைத்து விவசாயம் செழிக்க செய்தார். பூச்சிகளின் படையெடுப்புகளில் இருந்து பயிர்களை காக்க தந்தையே விவசாய நிலங்களில் நடந்து ஜெபம் சொல்லி மந்திரித்து வந்தார். இதனால் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். தந்தையின் ஜெப வல்லமையைக் கண்ட மக்கள் அவரை வாழும் புனிதராகவே கருதினர். தந்தை தான் முன் அறிவித்தபடியே 1973ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் தேதியன்று இறைவனடி சேர்ந்தார். தந்தையின் கல்லறை இன்றும் ஆலயத்தின் இடது பக்கம் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு லூயி மரிய லெவே அவர்களை திரு அவை இறை ஊழியர் என்ற நிலைக்கு உயர்த்தியுள்ளது.
அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, எம் சருகணி இறை சமூகத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கமும். திரு இருதயங்களின் ஆலயம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. அதுவும் திரு இருதய ஆண்டவருக்கென உலகில் பல ஆலயங்கள் இருந்த போதிலும் சருகணியில் திரு இருதயங்களின் ஆலயம், அதாவது அன்னை மரியின் இதயத்தையும் ஆண்டவர் இயேசுவின் இதயத்தையும் உள்ளடக்கிய ஆலயமாக வழங்குகின்றது.
இந்த தேவாலயமானது அருட்தந்தை ஜேம்ஸ் டிரோசி அவர்களால் 1751 தொடங்கப்பட்டு 1753 கட்டி முடிக்கப்பட்டது. இந்த தேவாலயம் மிகச் சிறப்பு வாய்ந்த தேவாலயம். இந்த முகப்பை பார்த்தீர்கள் என்றால் அந்த கோபுரத்தை நாங்கள் இன்றளவும் பாதுகாத்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் போர்த்துகீசிய நுண்ணிய கலை நுணுக்கத்துடன் கட்டப்பட்ட தேவாலயம்.
இந்த மறைப்பணித்தளத்தில் சின்ன சவேரியாராக இருக்கக்கூடிய ஜேம்ஸ் டிரோசி, சின்ன அருளானந்தராக வலம் வந்த இறை ஊழியர் லூயி மரிலவே வலம் வந்த புண்ணிய பூமிதான் இந்த சருகணி.
அவர் தம் கைகளில் சுளகை கொண்டு வீசும் போது கோதுமைகளையும் பதரையும் தனித்தனியாக பிரித்தெடுப்பார். அந்த கோதுமைகளை, நல்ல கோதுமைகளை தனது களஞ்சியத்தில் சேர்த்து பாதுகாப்பாக வைப்பார். ஆனால் ஒன்றுக்கும் உதவாத பதர்களை அழியாத நெருப்பிலிட்டு சாம்பலாக்குவார். நீங்கள் கோதுமையாக இருக்க விரும்புகிறீர்களா, சாம்பலாக விரும்புகிறீர்களா? உங்களுடைய பதில்.
பாஸ்கா திருவிழா ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு முன்னாலே மதுரை பேராயர் லியோனார்டு இருக்கின்ற காலத்திலேயே இங்கு கோலோச்சி வந்திருக்கிறது. அன்று மக்கள் மிகையாக மிக அழகாக கட்டைகளிலே பட்டைகளால், அதாவது வண்ணப்பட்டைகளால் முகம் செதுக்கி ஆண் பெண் உருவங்கள் வரைந்து அதனையே ஆட்டி காட்டி அதனையே ஆடலும் பாடலும் கொண்டு மிக அழகாக நடித்து அந்த கட்டைகள் நடிப்பதை மக்கள் பார்த்து மகிழ்ந்திருக்கிறார்கள். அது கட்டை பாஸ்கா என்று ஒரு காலத்தில் அழைக்கப்பட்டது. இயேசு சபை குருக்கள் நிஜமான பொம்மைகளையே வைத்து ஆட்டம் போட்டு அதன் மூலமாக இயேசு நாடகத்தை பாஸ்கா திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி காட்டி பெருமை சேர்த்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 150 ஆண்டுகளுக்கு முன்னாலே மனிதர்களே ஏன் நடிக்கக்கூடாது என்று மிக சிறப்பாக ஆண்கள் பெண்கள் வேடமிட்டு அந்த பாஸ்கா விழாவை நடத்தினார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஒட்டலோக பாஸ்கா என்று ஒன்றை ஆரம்பித்தார்கள். இது நடந்து கொண்டே பார்க்கின்ற பாஸ்கா, அதாவது ஊரை சுற்றி மிகப்பெரிய தேரோடு வீதி உண்டு. அந்த வீதிகளிலே 7 இடங்களிலே பரன்கள் அமைத்து ஒவ்வொரு மேடையிலும் தனித்தனியாக காட்டி ஊரையே சுற்றி வந்து அதன் பின் பாஸ்காவை ஆரம்பித்தார்கள். அதாவது பாடுகளின் பாஸ்கா. சில காலம் நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த பாஸ்காவானது மீண்டும்
1942 அப்போ தான் பிஷப்பு வந்து உத்தரவு கொடுத்தாரு. அதுக்கு முன்னால் பாஸ்கா கிடையாது. இப்போ 10 வருஷம் 12 15 வருஷம் கழித்து அப்புறம் நான் ஒரு ஃபாதர் போய் பிஷப்பை பார்த்து பாஸ்காவுக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பாஸ்காவுக்கு சரி. அப்போ வேறு பிஷப் வந்துட்டார். அந்த பிஷப் திரவியமாண்டவர். அவர் பாஸ்கா சிறப்பாக நடத்துங்க அப்படின்னாரு. நான் டைரக்டர் யார்? பி வேதமாசிரியர். பாஸ்கா எழுதணும் எழுதி வேறு வேறு பங்கில் உள்ள பாஸ்கா நோட்டுகளை வாங்கி எழுதணும். அதெல்லாம் நான் இங்கே எங்கள் பயிலுக நல்லா நடிப்பாங்க. அப்போ நான் பாஸ்கா தயார் பண்ணேன்.
என்னுடைய தகப்பனார் பெயர் வி. வேதமாசிரியர். அவர்தான் இந்த பாஸ்காவை எழுதி பழம்பெரும் இயக்குனர். அவருடைய மகனாகிய நான் இந்த பாஸ்காவை ஒரு மறைபரப்பு பணியாக பொறுப்பேற்று திறம்பட செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த பாஸ்காவினுடைய சிறப்பு என்னவென்றால், எதுவுமே பங்கு தந்தையினுடைய அனுமதி பேரில் செயல்படுவதுதான் இதனுடைய சிறப்பு. நாங்கள் பாஸ்கா விழாவை ஆரம்பிப்பதற்கு முன்பாக பங்கு தந்தையை அழைத்து யார் யார் பாஸ்காவில் நடிக்கிறார்களோ அதற்குரிய பிரதியை பங்கு தந்தையினுடைய கைகளில் பெற்று ஆசீர்வாதமாக பெற்று அதன் பிறகுதான் நாங்கள் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஒரு மாதமாக பிராக்டிஸ் பண்ணுகின்றோம். இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், யாரெல்லாம் இயேசுவாக நடிக்க விரும்புகின்றார்களோ, முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க விரும்புகின்றார்களோ அவர்கள் அனைவரும் கிராம கமிட்டி, அதாவது தேர்வு குழுவிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு பிரதியை கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷனை அந்த பாஸ்கா விழா குழு பரிசீலித்து அனைவருக்கும் அதற்கு வாய்ப்பு கொடுப்பார்கள்.
துணையாயிருங்கள்.
இப்போது பாஸ்கா பண்டிகை கொண்டாட நாம் ஜெருசலேமுக்கு செல்ல வேண்டும்.
மகனே, உங்களை மீண்டும் எங்கே காண்பேன்?
இதோ அங்கு செம்மறியை வெட்ட கொல்ல போனார்கள். அது வாய் திறக்கவில்லை என்ற வேத வாக்கு நிறைவேறும் இடத்தில் என்னை காண்பீர்கள்.
நமக்கெல்லாம் துயரம் மிகுந்த காலம்.
ஆ, நமக்கெல்லாம் துயரம் நிறைந்த காலம்.
துக்கம் தொண்டை அடைக்கிறது.
துக்கம் தொண்டை அடைக்கிறது.
துன்ப நேரங்கள், துன்ப துயரங்கள், மலை போல் எதிரில்
துன்ப துயரங்கள் மலை போல் எதிரில் நிற்கின்றது.
ஆரம்பத்திலேயே சோர்வடையாதீர்கள். என்னோடு உறுதியாயிருங்கள்.
இதில் முதல் நாள் உலகமீட்பர் மெசியா வானதூதர் புடைசூழ பரலோகத்தில் சிலுவையை கையில் ஏந்தி இது ஒரு வெற்றியின் சின்னம் என்ற அடையாளத்தில் அஞ்சலி சீலானது மிக சிறப்பாக நடைபெறும். அதில் ஆரம்பித்து கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை சொன்னதிலிருந்து இயேசு ஸ்நாபகரப்பரிடம் ஞானஸ்நானம் பெற்றது வரை ஒரு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
சாத்தானே, தூரப்போ! உன் ஆண்டவராகிய கடவுளை மட்டும் ஆராதித்து அவருக்கு மட்டுமே மரியாதை செய்வாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
SARUGANI பாஸ்கா 2 நாட்களாக நடத்தப்படுகிறது. அந்த முதல் நாளில் முதல் காட்சியாக இயேசு பிறப்பு காட்சியிலிருந்து அவர் உயிர் விடுற காட்சி வரை முதல் நாள் பாஸ்காவாக நாங்கள் நடத்துகிறோம். இந்த முதல் நாள் பாஸ்கா முடிந்த உடனே அந்த உயிர் விட்ட அந்த இயேசுனுடைய உடலை ஊர் முழுவதும் அப்படியே நாங்கள் என்ன செய்வோம், எடுத்து செல்வோம். மாதா அந்த திருவுருவத்தை பார்த்து அப்படியே புலம்பிக்கிட்டே வருவாங்க. இந்த ஊர் முழுவதும் சுற்றி வந்து அப்படியே புலம்பிக் கொண்டே வருவாங்க. இது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக SARUGANI கிராமத்தில் அந்த பாஸ்கா சமயத்தில் நடக்கும். அந்த திருவுருவம் ஊரை சுற்றி வந்த பிறகு அந்த திருவுருவத்தை பாஸ்கு மேடையில் அப்படியே கொண்டாந்து வச்சிருவாங்க. பாஸ்கு மேடையில் வச்ச உடனே அந்த பாஸ்கு மேடைக்கு பக்கத்தில் அந்த சிறுவம், இயேசு உயிர் விட்ட சிறுவம் அப்படியே இருக்கும். அந்த சிறுவத்தில் அந்த பாஸ்காவை கண்டுகளித்த அந்த கிராம மக்கள், அந்த பகுதி மக்கள்லாம் அந்த திருச்சிலுவை மேலே அந்த வேட்டிகள்லாம் வாங்கிட்டு வந்து, வேட்டி ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்து அந்த திருச்சிலுவையில் போடுவாங்க. அந்த திருச்சிலுவையில் போடப்பட்ட அந்த வேட்டி சட்டைகள்லாம் பரிவட்டம் அப்படிங்கிற பெயரில் அடுத்த நாள் இரவு ஒரு 8 மணிக்கு ஏலம் விடுவாங்க. அந்த ஏலம் விடுறத இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், இந்த கிராமத்துக்கு வந்திருக்கக்கூடிய இந்த விழாவை பார்க்க வந்திருக்கவங்க, பக்கத்து இருக்காங்க எல்லாரும் அந்த பரிவட்டத்தை 1000 2000 கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. வீட்டில் கொண்டு போய் இயேசுனுடைய திருச்சிலுவையில் திரு உடலில் கிடந்த பரிவட்டம் அப்படின்னு சொல்லி பத்திரமாக அதை புனிதமாக நினச்சி வீட்டில் வச்சு கும்பிடுவாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது நாள் பாஸ்கா அப்படின்னு சொன்னோம்னா இந்த பேய் பாஸ்கான்னு சொல்லுவாங்க, இதுக்கு ஒரு இன்னொரு பேர். அந்த பேய் காட்சி ஆரம்பித்து அதுக்கப்புறம் கைப்பாஸ் பிலாத்து தர்க்கம் முடிஞ்சு அப்புறம் கல்லறை காவல் அப்படிங்கிற நிகழ்வு முடிஞ்சு அப்புறம் இயேசு வந்து உயிர் தெழுவார். உயிர் தெழுந்து மரியின் மதலை மாதாவுக்கு சீடர்களாக காட்சி கொடுத்து விண்ணேற்பு போகிற வரைக்கும் ரெண்டாம் நாள் பாஸ்கா முடியும். அப்புறம் விண்ணேற்பு அடைஞ்ச பிறகு உயிர்த்த இயேசுனுடைய திருச்சிலுவ சிறுவம் அது திருப்பி இப்போ மறுபடியும் ஊர் முழுவதும் சுற்றி வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதமாக என்ன செய்யும், அது கிடைக்கும். இல்லை இந்த பாஸ்காவில் இன்னொரு சிறப்பு நிகழ்வு, சிலவங்களாம் வேண்டுதல்லாம் வச்சுருக்காங்க. சிறப்பாக சொல்ல போனோம்னா போன வருஷம் ஒரு தம்பதி, இளம் தம்பதியினர் வேண்டுதல் வச்சாங்க. அவங்களுக்கு ஒரு 4 வருஷமாக குழந்தை இல்லை. அந்த இளம் தம்பதியினர் இது மாதிரி எங்களுக்கு குழந்தை பிறந்தா இந்த குழந்தைய இந்த முதல் காட்சி இயேசுனுடைய பிறப்பு காட்சியில் அந்த குழந்தைய நாங்கள் வைக்கிறோம், வச்சு நாங்கள் வணங்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெரிய ஆச்சரியம் பாருங்க, அவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்குங்க. ரெட்டை குழந்தை பிறந்து அந்த குழந்தை இந்த வருஷம் தான் அந்த குட்டி குழந்தையா குட்டி இயேசுவா அவங்க நடிக்கிறாங்க. எவ்வளோ சிறப்பு பாருங்க. இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னை நம்புகிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை நம்புகிறவன் என்றுமே சாக மாட்டான். இதை நீ நம்புகிறாயா?
ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என நான் நம்புகிறேன்.
எங்க அப்பா முதன் முதலாக அந்த இயேசுவாக நடித்தார், வாழ்ந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி தத்ரூபமாக ஒவ்வொன்று காட்சியும் நடிப்பார். 68இல் அவர் நடித்தார். அடுத்த ஆண்டு நான் அவரது செல்ல புதல்வனாக பிறந்தேன். அதுதான் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நினைக்கிறேன். ஆனாலும் எனக்கு இந்த நாடக நடிப்பு இதெல்லாம் எனக்கு அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஓரமாக ஒதுங்கி தனிப்பேன். எங்கள் அப்பா, நான் வளர்ந்து வரும்போது எங்கள் அப்பா நடிக்கும்போது ஓரமாக நின்று பார்ப்பேன், எல்லாவற்றையும் பார்ப்பேன். ஆனால் ஒரு 10 பேருக்கு மத்தியில் பேசுறதுக்கு எனக்கு திராணி இருக்காது, அந்த ஒரு தைரியம் வராது. ரொம்ப ஷை டைப். எங்கள் அப்பா இறந்துட்டார். அதற்கு பின்பாக நான் ஒரு 6 வருடமாக இயேசுவாக நடித்திருக்கிறேன். நான் நடிக்கும்போது என்னுடைய மகளும் எனக்கு தாயாக, அன்னை மரியாளாக என்னுடைய தாயாக நடித்தாங்க. அந்த காட்சியெல்லாம் அந்த பிரியாவிடை சீன்லாம் ரொம்ப அழகாக தத்ரூபமாக இருக்கும். இன்றைக்கு அதை பார்க்கும்போது மிகச்சிறப்பாக இருக்கும்.
நான் சருகணி பாஸ்கால 3 வருஷமாக மாதாவாக நடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடியிலேருந்தே வந்து எங்கள் தாத்தா வந்து 33 வருஷமாக இயேசுவாக வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து இயேசுவாக நடித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் எங்கள் அப்பாவுக்கு அம்மாவாக நடித்த அந்த ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடச்சிது.
ஆண்டவரை ஏத்தி போற்றி மகிழ்கின்றது.
இந்த பாஸ்கில், SARUGANI பாஸ்கில் முக்கியத்துவமான பாடல்கள் நிறையா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒவ்வொரு சீனுக்கும் யூனிக்கான பாடல்கள். SARUGANI பாஸ்கில் பாடுற பாடல்கள் தமிழ்நாட்டிலையும் சரி வேறு எந்த பாஸ்கிலையும் பாட முடியாத பாடல்கள். அது எங்கேயும் இடம்பெறாத பாடல்கள் நாங்கள் பாடுறோம். ஒவ்வொரு சீனுக்குன்னு சொல்லிட்டு ஓன் கம்போசிங், அதாவது பழமையான ஒரு 150 வருட பழமையான பாடல்கள் நாங்கள் இங்கே பாடுறோம். இப்போ ஒரு சின்ன முயற்சியாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த பாடல்கள்லாம் அழிந்து போகாமல் இருக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன முயற்சியாக அந்த பாடல்களையெல்லாம் ஒளிக்கலவையாக அப்படியே செஞ்சு ஆவணமாக ஒளி நாடாவாக அப்படியே பதிவு செஞ்சு எடுத்திருக்கோம்.
லெவே சுவாமி அவர்கள் நடு மையத்தில் இருந்து பாஸ்காவை வெகு பூரிப்பாக சந்தோஷமாக சிரித்து கொண்டு பக்கத்தில் இருவரிடம் பார்த்து கொண்டு இருப்பார். அவர் பார்த்திருந்து சில நடிகர்கள் இடையிலே வந்து வரும்பொழுது அவர்கள் உற்சாகப்படுத்துவார். திருப்பி பாஸ்கா முடிந்து அடுத்த நாள் டைரக்டரு எங்களை கூப்பிட்டு சொல்வார், என்ன நீங்கள் பாஸ்கா நல்லா நடத்துகிறீர்கள், அந்த மாதா வேடத்தை மாற்றக்கூடாதா என்று கேட்பார். இங்குள்ள பெண்கள் அது சாமி சொன்னாங்கன்னு சொன்னோடனே ஆர்வமாக நடிக்கிறதுக்கு பெண்களும் முன் வந்தார்கள். அதனால உடனே என்ன பார்த்தோம், டைரக்டர் சொன்னார், ஏப்பா பெண்களை போடுறதுக்கு சாமியார்ட்ட அனுமதி வாங்கணுமா கேட்டுக்கிட்டு அனுமதி சாமியாரும் அனுமதி கொடுத்து விட்டார்.
மகனே, உங்களை பின்தொடர்ந்து வேகமாக ஓடி வந்தேன். நீங்கள் பெத்தானியாவை விட்டு புறப்படும் முன் உங்களை காண எனக்கு மிகுந்த ஆவல். நீங்கள் எங்கு செல்கிறீர்கள்?
என் அன்புள்ள தாயே, நான் ஜெருசலேமுக்கு போகின்றேன்.
ஜெருசலேமுக்கா? அதோ சர்வ வல்லப தேவாலயம். அங்குதானே முதல் தடவை உங்களை என் கரங்களில் ஏந்தி ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுத்தேன்.
பாஸ்கா எங்கள் ஊரோட பெருமை. இந்த பாஸ்கால என்னுடைய இளம் வயதிலிருந்து இதை பார்த்தும் நடிச்சும் வளர்ந்துருக்கேன். இந்த பாஸ்கால இருக்கக்கூடிய எல்லா பெண் வேடங்கள்லையும் சமாரிய பெண், மார்த்தாள் மரியாள், மரிய மதலேன், சலோமே கிளாரா, எல்லா பெண் வேடங்களையும் நான் நடிச்சிருக்கேன். திருமணம் ஆகிற வரை, திருமணம் ஆனதுக்கப்புறம் அந்த நடிக்கக்கூடிய பெண்களுக்கு நான் நடிப்பு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த பாஸ்கால பின்பாட்டு பாடுவோம். இந்த வருடம் முதல் முறையாக நான் மாதாவுக்கு நடிக்கிறேன். திருமணமான பெண் முதல் முறையாக இந்த வருடம் தான் நாங்கள் நடிக்கிறோம். இதில் எப்படின்னா, பாஸ்காவில் 2 பெண்கள் மாதாவிடம் நடிக்கிறோம். இயேசுடைய பிரியாவிடை சீன் வேற ஒரு பெண் மாதாவாக நடிக்கிறாங்க. நான் இயேசுடைய பாடுகளை ஏற்று நடிக்கிற வியாகுல மாதாவாக நடிக்கிறேன்.
முந்தைய காலகட்டங்களில் Pattamangalam scene setting, Karaikudi Manikkavila scene setting, தற்போது வல்லம் சீன் செட்டிங் மூலமாக இந்த பாஸ்கா விழாவானது அதோடு நாங்கள் தயாரித்த சீனை வைத்து பாஸ்காவை சிறப்பாக நடத்தினோம். காலம் மாற மாற நவீன காலத்தில் டிஜிட்டல் முறையிலே இப்போது பாஸ்காவானது மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பூரா இந்த பாஸ்கா சரணி பாஸ்காவில் நடிகர்கள் நடிக்கக்கூடிய அன்னாஸ், கைப்பாஸ், பிலாத்து, ஏரோது நடிக்கக்கூடிய தொப்பிகள் மற்றும் இது வந்து கைப்பாஸ் செங்கோல் மற்றும் வீரர்கள் பயன்படக்கூடிய ஈட்டிகள், இயேசுநாதருடைய சிலுவைகள் மற்றும் இயேசு நடிக்கக்கூடிய இந்த திராட்சை ரச பாத்திரம்.
சருகணிக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் மேக்கப்புக்கு நம்ம தான் வந்துட்டு இருக்கிறோம். 1938லேருந்து எங்கள் கம்பெனி ஆரம்பிச்சு இது மூணாவது தலைமுறையாக நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இவர் தான் பாஸ்காவில் ஜீசஸாக நடிக்கக்கூடியவர். இப்போ இவரை வந்து நம்ம தத்ரூபமாக ஒரு இயேசுவை போல் நம்ம உருவாக்க போகிறோம். இந்த மேக்கப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். நம்ம அதை இப்போ பண்ண போகிறோம்.
என்னுடைய தகப்பனார் பெயர் சி. சகாயராஜ். அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 வருடத்துக்கு முன்பு வருடமாகவே இந்த சரணி பாஸ்கால யூதாஸ் வேடம் அணிந்து நடித்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா எல்லாருமே யூதாஸ் மகன் சந்தியாகு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பேர் போகிற அளவுக்கு அந்த யூதாஸுடைய கேரக்டரை உள்வாங்கி எங்கள் அப்பா செஞ்சுக்கிட்டாங்க. கடந்த வருடங்களாக இதுக்கு முன்பாக என்னுடைய சகோதரர் அந்தோணி பிரகாஷ்ங்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 2006லேருந்து 2018 வரைக்கும் இயேசுவாக நடித்தாங்க. இறப்பு உயிர்ப்பு ஃபுல்லாமே என்னுடைய சகோதரர் தான் நடிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு எங்கள் அண்ணன் நடிக்கும் போதே வந்து நான் அந்த அவங்களுக்கு உள்ள அந்த உதவிகள் எல்லாமே குரல் கொடுக்கறது, இயேசு உயிர் விடும் போது சப்போர்ட்டு வாய்ஸ் கொடுக்குறது, அவங்களுக்கான எல்லா வேலைகளுமே ஹெல்பிங் எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2018 வந்து எனக்கு வந்து இயேசுவாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது.
அவன் கட்டுகளை அவிருங்கள்.
உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவர்.
எல்லா வல்லமையும் உடைய ஆண்டவரே, தேவரீர் செய்த இந்த மகத்தான புதுமை உலகெங்கும் எட்டு திக்கும் என்றென்றும் விளங்குவதாக.
உயிர்ப்பும் உயிரும் நானே,
என் சகோதரன் உயிர் பிழைத்து விட்டார். ஆண்டவரே நன்றி.
என்னில் விசுவாசம் கொள்பவர் என்றுமே.
லாசரே, அன்புள்ள சீடனே, உனக்கும் உன் சகோதரிகளுக்கும் நிறைவான ஆசி.
பாஸ்கா விழாவானது முதுபெரும் கலைஞர்களாலும் மூத்த இயக்குநர்களாலும் சுமார் 160 ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. அதற்கு இந்த ஊரிலே கிராம கமிட்டி என்று ஒன்று இருந்து அதிலே விழா குழுக்கள் பல்வேறு வகையில் அமைக்கப்பட்டு ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியாக குழுக்கள் அமைக்கப்படுகிறது. இயக்குனர் குழு, வரி வசூல் குழு, உணவுக்குழு, ஆடை பராமரிப்பு குழு என்று பல்வேறு குழுக்கள் முறையாக அமைக்கப்பட்டு அதற்கான வரி வசூல் செய்யப்பட்டு அதற்கான கூட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு முறையான கணக்கு வழக்குகள் எழுதப்பட்டு விழா முடிந்த பிறகு இரண்டொரு நாட்களிலே அந்த கணக்கு வழக்கு பங்குத்தந்தை அவர்கள் முன்னிலையிலே ஒப்படைக்கப்பட்டு சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகிறது.
சருகணியின் புனிதமாய் விளங்கும் இருபெரும் மறை பணியாளர்கள் அருட்தந்தை ஜேம்ஸ் டிரோசி, இறை ஊழியர் லூயி மரிலவே வாழ்ந்து பணி செய்து இம்மண்ணில் துயில்கொள்ளும் இப்புண்ணிய பூமியில் மிகவும் பிரசித்தி பெற்ற 167ஆம் ஆண்டு பாஸ்கு விழா மிகவும் விமரிசையாக நடைபெறவுள்ளது. இயேசுவின் குழந்தை பருவம், இயேசுவின் புதுமைகள், இயேசுவின் பாடுகள் மற்றும் உயிர்ப்பு நிகழ்வுகளை எம் பங்கு பிள்ளைகள் இயேசுவின் வாழ்வோடு ஒன்றித்து நடித்து காட்ட இருக்கின்றார்கள். இந்நிகழ்வுகளை கண்டுகளித்து இறையாசிர் பெற்றிட உங்களை அன்போடு அழைக்கின்றேன். உயிர்த்த ஆண்டவரின் உடனிருப்பும் பாதுகாப்பும் என்னாலும் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.
மாதா தொலைக்காட்சியுடைய நீதியங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசிரும். கடந்த 2 வருடமாக மாதா தொலைக்காட்சி நமது தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாஸ்கா என்ற பாரம்பரிய மேடை நிகழ்த்துக்கலையை உங்களுக்கு ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை ஏறக்குறைய 9 மறை மாவட்டங்களிலிருந்து 18 பங்குகளிலிருந்து உங்களுக்கு இந்த நிகழ்த்துக்களை ஆவணப்படுத்தியிருக்கிறோம். இந்த நிகழ்த்துக்களிலே பங்கெடுக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் இதனை ஏற்பாடு செய்கின்ற பங்குகளுக்கும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பேரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசிரும். மேலும் உங்களது பங்குகளிலே இப்படிப்பட்ட நிகழ்த்துக்கலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று நீங்கள் உங்களுக்கு தோன்றினால் தாராளமாக எங்களிடத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இவைகளும் வருகின்ற ஆண்டு மாதா தொலைக்காட்சியிலே ஆவணப்படுத்தப்படும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டுமாய் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் ஜெபங்களும் கடவுளின் ஆசிரும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.